Girias family, இது நம்ம ஃபேமிலி.
அன்புள்ள Girias, இது நம்ம ஃபேமிலி.
WhatsApp வழியாக English Cafe மூலம் உங்களுடைய ஓய்வு நேரத்தில் ஆங்கிலம் கற்கலாம். மேலும் விவரங்களுக்கு 7418809324 இந்த நம்பருக்கு WhatsApp பண்ணுங்க.
வருண் நடிப்பில் கௌதம் வாசுதேவ் மேனன் இயக்கத்தில் Doctor Ishari K Ganesh Vels Film International தயாரிப்பில் வெளியாகிய Joshua is now streaming on Amazon Prime.
Actress Kalyani Rohit அவர்களுக்கு திடீர்னு Panic Attack வந்ததாகவும் அந்த டைமில் அந்த சுச்சுவேஷனில் எப்படி அவங்களுடைய மகளும் கணவரும் அவங்கள பார்த்துக்கிட்டாங்க அப்படின்றதையும் ஒரு வீடியோவாக ரிலீஸ் பண்ணி பெரிய கேப்ஷனோட இந்த விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க kalyani rohit அவர்கள். அந்த வீடியோவில் கண் கலங்கினபடி தன்னுடைய மகளை அவங்க ஹக் பண்ணிட்டு இருக்காங்க. அப்போ kalyani rohit அவர்களை ரொம்பவே காமா அழகா அவங்களுடைய மகளும் கணவரும் அவங்கள பார்த்துக்கிறாங்க. ஸோ எமோஷ்னலி அவங்க கொஞ்சம் வீக்காக இருக்கும்போது எப்படி தன்னுடைய மகளும் கணவரும் அவங்கள பார்த்துக்கிறாங்க அப்படின்றத இந்த வீடியோ மூலியமா அவங்க ஷேர் பண்ணி ரொம்பவே எமோஷ்னலா இந்த சுச்சுவேஷன் பத்தி அவங்க நிறைய விஷயங்கள் அவங்க கன்வே பண்ணியிருக்காங்க. அதுல அவங்க என்ன சொல்லியிருக்காங்க அப்படின்னா, பேனிக் அட்டாக்ஸ் அப்படின்றது ரியலான ஒரு விஷயம். அது வரும்போது எப்படி இருக்கும் அப்படின்னா, நம்மளுடைய ஹார்ட் நம்ம உடம்பை விட்டு அப்படியே ஜம்ப் பண்ற மாதிரியான ஒரு ஃபீல் நமக்கு வந்துடும். டக்குன்னு நம்மளால மூச்சு சரியாவே விட முடியாது. ஸோ ஒரு மாதிரி அன்கான்ஷியஸ் சுச்சுவேஷனுக்கு நம்ம போயிடுவோம் சடனா. அப்பதான் சர்வைவ் பண்ண நம்ம ஏதாவது ஒரு ரீசன் ரொம்பவே ஸ்ட்ராங்கா தேடணும். இப்படி ஒரு சுச்சுவேஷன் எனக்கு சடனா வந்தபோது நான் ரொம்ப லக்கியா ஃபீல் பண்றேன். என்னுடைய மகளும் என்னுடைய கணவரான ரோஹித் அவர்களும் கரெக்டான டைம்ல என் கூட இருந்து என்னை பார்த்துக்கிட்டாங்க. என்னை பார்த்த உடனே என்னுடைய மகள் உடனடியா ஓடி வந்து என்னை கட்டிப்பிடிக்க ஆரம்பிச்சிட்டா. அதுக்கப்புறம் என்னுடைய கணவர் என்னை டைட்டா ஹக் பண்ணி ஒரு மியூசிக் ஒன்று ப்ளே பண்ணி விட்டாரு. இதுதான் அந்த டைம்ல எனக்கு முக்கியமா தேவைப்பட்டது. அதை இவங்க ரெண்டு பேரும் எனக்கு கொடுத்தாங்க. இதை நான் இங்க ஷேர் பண்ண ரீசன், உங்களுக்கும் உங்களுக்கு சடனா ஏதாச்சும் இந்த மாதிரி நடக்கும்போது நீங்க எங்க இருந்தாலும் உங்களுக்காக வந்து நிக்கிற இந்த மூமெண்ட் எல்லாருக்கும் நடக்கணும் அப்படின்னு சொல்லி நான் விரும்புறேன். அண்ட் இதுக்கு நான் ரொம்ப கிரேட்ஃபுல்லா ஃபீல் பண்றேன். இப்படி இந்த சுச்சுவேஷனை எக்ஸ்பிளைன் பண்ணி mental health awareness, mental health matters, love empathy அப்படின்ற ஹேஷ்டேக்ஸ் போட்டு இந்த ஒரு விஷயத்தை ஷேர் பண்ணியிருக்காங்க kalyani rohit அவர்கள். இது மட்டும் இல்லாம நிறைய விஷயங்கள் மென்டல் ஹெல்த் ரிலேட்டடாகவும் மென்டல் ஹெல்த் அவேர்னஸ் ரிலேட்டடாகவும் இப்படி ரொம்பவே ஹெல்ப்ஃபுல்லான சில விஷயங்களை அவங்க ஷேர் பண்ணியிருக்காங்க. இதனால ஒரு சில பேருக்கு ஏதோ ஒரு மூலையில பயனுள்ளதா இது இருக்கும் அப்படின்றது தான் அவங்களுடைய நம்பிக்கையாகவும் இருக்கு.